அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நோய் நொடிகளுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் குறிப்பிட்ட சில துவாக்கள் மற்றும் குர்ஆன் வசனங்களை ஓதி மந்திரிக்கும் முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்துள்ளார்கள். சில குறிப்பிட்ட நோய்கள் என்னதான் நம்ம வைத்தியம் செஞ்சாலும் அது சரியாகாமல் நீண்டு கொண்டே இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஓதி பார்க்கும்போது அதில் ஒரு ஷிஃபா கிடைக்கும். நம்மளுக்கு ஏதாவது நோய் வந்தால் ஓதியும் பார்க்கணும், மருத்துவமும் செய்யணும். வெறும் ஓதி பார்த்துட்டு மருத்துவம் செய்யாமல் விட்டுறக்கூடாது. அதே மாதிரி மருத்துவம் செஞ்சுட்டு அல்லாஹை நம்பாமல் ஷிஃபா தேடாமல் அவருடைய உதவி தேடாமையும் விட்டுறக்கூடாது. ரெண்டுமே செய்யணும். ஓதியும் பார்க்கணும், மருத்துவமும் செய்யணும். இதன் மூலம் பரிபூரண ஆரோக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். நமக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா, இல்லைன்னா நம்ம பசங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா நாமளே ஓதி பார்க்கலாம். ஹசரத்துக்கிட்ட தான் போய் ஓதி பார்க்கணும்னு இல்லை. நமக்கு இந்த துவாக்கள்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கும் ஓதலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஓதி ஓதலாம். அந்த துவாக்கள் என்னென்ன, என்ன துவாக்கள் ஓதுனா நம்மளுக்கு ஷிஃபா கிடைக்கும், இதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவசியம் எல்லாரும் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும். நம்ம உடம்புல காயம், கொப்பளம், வலி இந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டால் அதற்கு என்ன துவாக்களை ஓதலாம் சொல்லிட்டு முதல்ல பார்க்கலாம். நபி அவர்கள் வலியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தம்முடைய ஆட்காட்டி விரலில் எச்சிலை தொட்டு அதனால் மண்ணை தொட்டு பாதிக்கப்பட்ட இடத்தில் வைத்து ஓதி பார்த்துள்ளார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரேனும் ஒரு மனிதருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் அல்லது கொப்புளமோ காயமோ ஏற்பட்டால் தமது ஆட்காட்டி விரலை பூமியில் வைத்து மண்ணை தொட்டு விட்டு அதை உயர்த்தி இந்த துவாவை ஓதியுள்ளார்கள். பிஸ்மில்லாஹி துர்பத்து அர்தினா பிரீகதி பஅதினா லியுஷ்ஃப பிஹி சகீமுனா பிஇத்னி ரப்பினா. அல்லாஹ்வின் பெயரால் எங்களில் சிலரது உமிழ் நீரோடு எமது இந்த பூமியின் மண் இணைந்தால் அது எங்கள் இறைவனின் ஆணையின் பேரில் எங்களில் நோயுற்றிருப்பவரை குணப்படுத்தும் என்று கூறுவார்கள். உடலில் வலி, காயம், கொப்பளம் இந்த மாதிரி ஏற்பட்டால் இந்த துவாவை ஓதலாம். உடல்ல வலி இருந்தால் ஓதக்கூடிய இன்னொரு துவாவும் இருக்கு. அது எப்படி ஓதணும்னா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியார் ஒருவருக்காக நோயிலிருந்து பாதுகாப்பு கோரி வந்தார்கள். தமது வலது கரத்தால் வலியுண்டான இடத்தை பரிவுடன் வருடி கொடுத்து இந்த துவாவை ஓதியுள்ளார்கள்.
அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அஸ்ஹிபில் பஅஸ் வஷ்ஃபிஹி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இறைவா, மக்களை ரட்சிப்பவனே, துன்பத்தை போக்கி இவருக்கு குணமளித்திடுவாயாக. நீயே குணமளிப்பவன், உன் நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. நோய் அறவே இல்லாதவாறு குணமளிப்பாயாக. உடம்பு முடியாம உடம்பு ஃபுல்லா வலியா வேதனையில அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு நாம இந்த துவாவை ஓதி ஊதலாம். அடுத்ததாக நமக்கு ஏதாவது உடம்பு முடியாம போனா, நோய் ஏற்பட்டா சூரா நாஸ், ஃபலக், சூரா இக்லாஸ் இந்த மூணு சூறாக்களையும் ஓதி நம்ம கையில ஊதி உடம்பு முழுக்க தடவணும். இதே மாதிரி மூணு முறை பண்ணணும். இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்ற டைமில் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி தினமும் இந்த மாதிரி செய்வாங்க. அதனால நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடியே வழமையாக இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போனாலும் இந்த மூணு சூறாக்களை மூணு முறை ஓதி கையில் ஊதி உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த சூறாக்கள் இந்த மூணுமே. அதனால உடம்பு முடியாத டைம்ல அதிகமாக இந்த சூறாக்களை ஓதி ஊதுங்க. ஒருவேளை நம்மளால ஓத முடியல, ரொம்ப நம்மளுக்கு உடம்பு முடியாமல் இருந்துருச்சுன்னா மற்றவங்கள ஓத சொல்லி நம்ம கையில் ஊதணும். அப்போது அந்த கையை வச்சு நம்ம உடம்பு முழுக்க தடவி கொள்ளலாம். ஒரு வேளை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா நாம் ஓதி, சின்ன பசங்களாக தான் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஓத தெரியாதுல்ல, அதனால நாம் ஓதி, ஆனால் அவங்க கையில் ஊதணும். அவங்க கையால் அவங்க உடம்பு முழுக்க தடவிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும். அடுத்ததாக அல்ஹம்து சூரா. இந்த சூறாவையும் நம்ம ஓதி பார்க்கறதுக்கு பயன்படுத்தலாம். அரபு குலத்தாரில் உள்ள ஒருவருக்கு பயணத்தில் தேள் கொட்டிவிட்டது. அந்த சமயத்தில் சஹாபா ஒருவர் இந்த சூரா ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அந்த சூரா இருக்கு பார்த்தீங்களா, அதை ஓதி உமிழ்ந்தார். அப்படி அந்த சூரா ஓதி உமிழ்ந்த உடனே தேள் கொட்டின அந்த மனிதர் எப்படி சாதாரணமாக எதுவுமே கொட்டாத மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு இல்லை. இதை நபி தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நடந்ததை கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஓதி பார்க்கத்தக்கது என்று உமக்கு எப்படி தெரியும், அதாவது அல்ஹம்து சூரா ஓதி பார்க்க சூரா சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் செய்தது சரிதான், அந்த ஆடுகளை உங்களுக்கிடையே பங்கிட்டு கொள்ளுங்கள், உங்களுடன் எனக்கும் ஒரு பங்கை ஒதுக்குங்கள் என்று கூறினார்கள். அதாவது தேள் கொட்டின அந்த அரபு குலத்தாருக்கு இவர் வந்து ஓதி ஊதனதால அவர்கள் ஒரு ஆட்டு மந்தையையே பரிசளித்தார்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இதுலையும் ஆட்சேபிக்கவில்லை, இதை மறுக்கவில்லை, அவர்கள் இதை ஒத்துக்கொண்டார்கள். அதாவது அல்ஹம்து சூரா ஓதி பார்க்கத்தக்க சூரா என்பதை அவர் மறுக்கவில்லை. அதனால அல்ஹம்து சூராவை ஓதி நாமும் ஓதி பார்த்து கொள்ளலாம்.
நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்லும் போது கூறக்கூடிய துவாவும் ஒன்று இருக்கு. நபி அவர்கள் கூறிய துவா இது. கவலைப்பட வேண்டாம், இறைவன் நாடினால் இது உங்கள் பாவத்தை நீக்கி உங்களை தூய்மைப்படுத்திவிடும். கவலைப்பட வேண்டாம், இறைவன் நாடினால் இது உங்கள் பாவத்தை நீக்கி உங்களை தூய்மைப்படுத்திவிடும் அப்படின்னு நபி அவர்கள் கூறுவார்கள். அதனால நாமும் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்லும் போது இந்த வார்த்தையை கூறலாம். இதன் மூலம் அவர்கள் ஆரோக்கியம் பெறலாம். அதேபோல் நோயாளியை நலம் விசாரிக்க செல்லும் போது ஓதக்கூடிய இன்னொரு துவாவும் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தன்னுடைய மரணத்தை நெருங்காத ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கும் போது ஏழு தடவை இந்த துவாவை ஓதணும். அஸ் அலுல்லாஹல் அசீம் ரப்பல் அர்ஷில் அசீம் ஐ யஷ்ஃபியக. உனக்கு ஆரோக்கியம் அளிக்க வேண்டும் என்று மகத்துவ மிக்கனும் மகத்தான அர்ஷின் இரட்சகனுமான அல்லாஹ்விடம் வேண்டுகின்றேன் அப்படின்னு கூறுனா கண்டிப்பா அவர் ஆரோக்கியம் வழங்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். இந்த துவாவை நோயாளியை நலம் விசாரிக்க செல்லும் போது ஏழு முறை ஓதணும். நீங்க ஓதுற இந்த துவாவால இன்ஷா அல்லாஹ் அவர் ஆரோக்கியம் பெறலாம். அதனால மறக்காம இந்த துவாவை ஓதுங்க. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்ற போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஓதி ஊதிய துவா ஒன்று இருக்கு. அந்த துவாவையும் இப்போ நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யூசீக மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின் அல்லாஹு யஷ்ஃபீக பிஸ்மில்லாஹி அர்கீக. அல்லாஹ்வின் பெயரால் உமக்கு ஓதி பார்க்கின்றேன். உமக்கு தொல்லை தரும் அனைத்து அம்சங்களில் இருந்தும் பொறாமை கொள்ளக்கூடிய அனைவரின் அல்லது கண்களின் தீமைகளில் இருந்தும் உமக்கு அல்லாஹ் நிவாரணம் அளிப்பானாக. அல்லாஹ்வின் பெயரால் உமக்கு ஓதி பார்க்கின்றேன். இந்த துவாவை நாம் மற்றவங்களுக்கு ஓதி பார்க்கலாம். நம்ம வீட்டில் பசங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சுன்னா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா இந்த துவாவை ஓதி நீங்கள் அவங்க மேலே ஊதலாம். இதன் மூலம் அல்லாஹ் அவர்களுக்கு ஷிஃபா தரக்கூடும் இன்ஷா அல்லாஹ். சில நேரங்களில் நம்ம உடல் ரொம்ப வலிக்கும். நோயாளியும் உடல் வலிக்கலாம், நோய் இல்லாமலேயும் உடல் வலிக்கலாம். அதற்கும் துவா இருக்குது. எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல கையை வச்சு பிஸ்மில்லாஹ் அப்படின்னு மூணு தடவை சொல்லணும். பிறகு அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் அப்படின்னு ஏழு முறை சொல்லணும். எப்பெல்லாம் உங்கள் உடம்புல வலி இருக்கோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக நோய் ஏற்பட்ட போது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாவும் ஒன்று இருக்கு. மிக சிறந்த துவா இது. அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அந்த அர்ஹமுர் ராஹிமீன். அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அந்த அர்ஹமுர் ராஹிமீன்.
எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டது, நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் என அய்யூப் நபி அல்லாஹ்விடம் வேண்டிய துவா இது. கடும் நோயினால் அவதிப்படும் போது இந்த துவாவை ஓதலாம். நோய் மட்டும் இல்லை, நிறைய வாழ்க்கையில் ரொம்ப சோதனைகள் எல்லை மீறி போகும்போதும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ் கிட்ட நம்ம உதவி கேட்கலாம். நிச்சயம் அல்லாஹின் உதவி உடனே வந்தடையும். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த துவாக்களில் உங்களுக்கு தேவையான துவாக்களை எடுத்து நீங்கள் ஓதி பார்க்கலாம். உங்களுக்கும் நீங்கள் ஓதி ஊதலாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஓதி ஊதலாம். இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும். அதுதான் துவா தான் இருக்கே, நம்ம ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஹாஸ்பிட்டல் போய் மருத்துவமும் செய்யுங்க, டேப்லெட்டும் போடுங்க, கூட இந்த மாதிரி துவாக்களும் ஓதி ஊதுங்க. இன்ஷா அல்லாஹ் விரைவில் ஷிஃபா கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.